அதனால எந்த மௌலவிமார்களையும் யாரும் பின்பற்ற தேவையில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்க பின்பற்றுங்க அப்படின்னு அந்த மக்களும் சொல்ல வேண்டியதுதான். அதை அவங்க ஏற்றுக்கொள்ள தான் செய்வாங்க. சொல்லாவை பின்பற்ற வேண்டியதுதான் தான் ஒப்புக்கொள்வாங்க அவங்க. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இக்ரவு யாசின் அலா மௌத்தாக்கும், உங்களில் மரணித்தவர்களுக்கு யாசின் சூரா ஓதுங்க. அபூ தாவூதுல, அஹ்மதுல, இப்னு மாஜாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் கரஅல் குர்ஆன வஅமில பிஹி, ஒருவர் குர்ஆனை ஓதி அதன் பிரகாரம் நடந்தால் அவருடைய தாய்க்கும் தந்தைக்கும் கிரீடம் அணிவிக்கப்படுகிறது. அஹ்மதுல, அபூதாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. மகன் ஓதுறாரு, தாய்க்கு கிரீடம், தந்தைக்கு கிரீடம். மற்ற தாய்மார்களுக்கு இல்லை, மற்ற தந்தைமார்களுக்கு இல்லை. எந்த பிள்ளை குர்ஆனை ஓதுறாரோ அவருடைய தாய்க்கும் தந்தைக்கும் தான் இந்த சிறப்பு. அப்ப அவர் குர்ஆனை ஓத நன்மை தாய்க்கு தந்தைக்கு சேர்றதுனாலதான் இந்த சிறப்பு. இல்லை, இவர் ஓதுனாலே வாப்பா மகன் நன்மை போய் சேராதுன்னா கிரீடம் எப்படி வந்துச்சு? இப்போ போய் சேர போய் தானே கிரீடம் வருகிறது. அதனால நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு மையத்தை அடக்கம் செஞ்ச பிறகு தலைமாட்டு பக்கமா வந்து அல்ஹம்து சூரா ஓதுங்க, அப்புறம் காமாட்டு பக்கமா வந்து பக்கரா சூறாவை கடைசி ஓதுங்க. பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு, தபராலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இறந்து போனவங்களுக்கு குர்ஆன் ஓதுங்க, யாசின் ஓதுங்க என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அந்த மக்கள் சொல்லுங்க, இந்த மௌலையும் நீங்க கேட்க வேணாம், அந்த மௌலையும் கேட்க வேணாம், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்களோ அதை கேளுங்க. அவங்க ஓத சொல்லியிருக்கிறாங்க, ஓதுங்க. அல்லாஹ் குர்ஆன்ல அத்தியுல்லா அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடங்க, அத்தியூ ரசூல் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபட்டு நடங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். மௌலவிமார்களுக்கு வழிபட்டு நடங்கன்னு சொல்லலை, இல்லை அல்லாஹ் ரசூல் தானே, அந்த மாதிரி செஞ்சிருங்க. சரி, இன்னும் அந்த மக்கள் இமாம்கள் மதிக்கிறா இருந்தா இன்னும் சொல்லலாம். நீங்க ஷாஃபி இமாம் சொல்லி இருக்கிறாங்க, யுஸ்தஹப்ப யுக்ரா ஷையும் மினல் குர்ஆனி இன்தல் கபரி, கபருக்கு பக்கத்துல குர்ஆன்ல சிலதையாவது ஓதுவது முஸ்தஹப்பு, விரும்பத்தக்கது. வெயின் ஹதமு அல் குர்ஆன குல்லஹு கான ஹசனன், ஆனா குர்ஆன் முழுவதையும் ஓதி முடித்தால் கபருக்கு பக்கத்துல ரொம்ப ஏற்றமானது ஷாஃபி இமாம் சொல்றாங்க. ஷாஃபி இமாமே அங்கே இருக்கிறாருடா, இந்த மோனையும் விட்டுருங்க, அந்த மோனையும் விட்டுருங்க. ஷாஃபி இமாமை நீங்க மதிக்கிறீங்களா? ஆமா ஆமா பெரிய இமாம் அவங்க சொல்றாங்க, ஓத சொல்லி ஓதுங்க அப்படின்ற வேண்டியதுதான். ஹம்பலி இமாம் மதிக்கிறீங்களா? ஹம்பலி இமாம் மதிக்கிறோம், பெரிய இமாம். அவங்க சொல்றாங்க, இதா தஹல்துமுல் மகாபிர் ஃபக்ரஉ சூரத்துல் ஃபாத்திஹா வல் இக்லாஸ் வல் முஅவ்விதத்தைன், நீங்க மக்பராவுக்கு போனா அல்ஹம்து சூரா ஓதுங்க, குல் ஹுவல்லாஹு சூரா ஓதுங்க, குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் எல்லாத்தையும் ஓதி வஜஅலூஹா லி அஹ்லில் மகாபிர், அதனுடைய சவாபை வந்து இந்த கபரிலே உள்ளவர்களுக்கு நீங்க சேர்த்து வைங்க. ஃபஇன்னஹா தஸிலு இலைஹிம், அது அவர்களுக்கு போய் சேருது. ஹம்பலி இமாம் சொல்றாங்க. நீங்க ஹம்பலி இமாம் மதிக்கிறீங்க, ஆமா, இந்த மொழியை விடுங்க, அந்த மொழி விடுங்க. ஹம்பலி இமாம் என்ன சொல்றாங்க பாருங்க, அவங்க ஓத சொல்லியிருக்காங்க ஓதுங்க அப்படின்ற வேண்டியதுதான். இமாம்களை மதிக்கிறவங்களா இருந்தா இப்படி சொல்லுங்க, இமாம்களை மதிக்காதவங்களா இருந்தா அவரு ஹதீஸ் ஏற்றுக்கொள்ள தான் சொல்லுவாரு, ஹதீஸ்ல இருக்குது ஓதுண்டு அதை செய்யுங்க, மற்றவங்கள விட்டுருங்க அப்படின்னு நம்ம சொல்லிட வேண்டியது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.